விலை கடுமையாக உயர்த்தப்பட்டிருக்கிறது. இது முழுக்க முழுக்க யாரால் உயர்த்தப்பட்டிருக்கிறது? ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? மோடி அரசாங்கத்தினால் உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஏன் கட்டுப்படுத்த முடியவில்லை? ஏழைகளிடத்தில் இருந்து வரியை போட்டு அடித்து விலைவாசியை உயர்த்தி அதனால் கிடைக்கக்கூடிய ஆதாயத்தின் மூலம் கோடிக்கணக்கான ரூபாயை மோடியினுடைய நண்பர்கள் லாபமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதற்காக மோடி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார், பாஜக அரசாங்கம் நடத்தி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த நண்பர்கள் தான் பாஜக தேர்தல் காலத்திலே பாஜகவிற்கு ஆதரவாக தேர்தல் செலவு செய்யக்கூடிய நண்பர்கள், பல ஆயிரம் கோடிகள் தேர்தலிலே செலவு செய்யக்கூடிய நண்பர்கள். எனவேதான் விலைவாசியை கட்டுப்படுத்துவதற்கு துப்பற்ற அரசாக இந்த அரசு இருக்கிறது, பாஜக அரசு இருக்கிறது. இந்த பாஜக அரசாங்கத்துடைய கொள்கைக்கு எதிராக அனைத்து பகுதி மக்களும் அணி திரள வேண்டும், ஒரு கொள்கை விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டிலே மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த பிரச்சாரத்தை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். அது மட்டுமல்ல, அவர்கள் செலவு செய்வதை விட 1.5 மடங்கு அவர்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய வகையிலே விலையை உயர்த்துவேன் என்று சொன்னார். நெல் விலையோ, கரும்பு விலையோ, கம்பு விலைகளுடைய விளைபொருட்களுடைய விலை இன்றைக்கு எப்படி இருக்கிறது? கரும்பு விலை உயர்ந்திருக்கிறதா? நெல் விலை உயர்ந்திருக்கிறதா? நாம் செலவு செய்யக்கூடிய அளவிற்கு அந்த பொருட்களை எல்லாம் விற்பனை செய்தால் நமக்கு வருமானம் இருக்கிறதா? வாங்கிய கடனை அடக்க முடியாத அளவிற்குத்தான் இன்றைக்கு விவசாயினுடைய நிலைமை இருக்கிறது. 10 ஏக்கர் 5 ஏக்கர் விவசாயம் வைத்து அதில் செலவு செய்வதை விட கரம்பாகவே போட்டு வைத்தால் கடன் இல்லாமல் இருக்கும் என்கிற அளவிற்குத்தான் விவசாய நிலைமை இருக்கிறது. இந்த விவசாய விரோத கொள்கைக்கு எதிராக ஓராண்டு காலம் போராடினார்கள் டெல்லியில். ஓராண்டு கால போராட்டத்திற்கு பின்னால் மோடி பணிந்து நான் விவசாயிகளுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கக்கூடிய வேளாண் சட்டத்தை வாபஸ் வாங்குகிறேன் என்று சொன்னார். அதை நம்பி விவசாயிகள் போராடி விவசாய சங்க தலைவர்கள் ஏற்றுக்கொண்டு வாபஸ் பெற்றார்கள். ஆனால் 2 ஆண்டுகள் ஆன பின்னாலும் கூட மோடி கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையிலே விவசாய வேளாண் சட்டம் என்ற சட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு எதிராக கொண்டு வந்திருக்கக்கூடிய கொள்கையை ரத்து செய்யவில்லை, வாபஸ் வாங்கவில்லை. ஏழை எளிய மக்களுக்கு எதிரானது. அன்றாடம் வாங்கி சாப்பிடக்கூடிய பொருட்களுடைய விலையை உயர்த்துவதன் மூலம் எல்லா பகுதி மக்களுக்கும் எதிராக இருக்கிறது என்று நாங்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பிலே மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்கிறோம், நாடாளுமன்றத்திலே போராடுகிறோம். நாடு முழுவதும் தேர்தல் காலத்திலே பாஜகவுக்கு எதிராக போராட்டத்தை நடத்தி.